வெல்லட்டும் வெல்லட்டும், குறைத்திடுக குறைத்திடுக, பணி சுமையை குறைத்திடுக, கைவிடுக கைவிடுக. நிலுவ மனுவை காரணம் காட்டி குற்றம் சாட்டு புனைகின்ற ஊழியர் விரோத போக்கினை கைவிடுக கைவிடுக, நிரப்பிடுக நிரப்பிடுக. நிலம் அளக்கும் ஊழியர்களின் காலி பணி இடங்களை நிரப்பிடுக நிரப்பிடுக. நில அளக்க போகிறோம், பட்டா நாங்கள் தருகிறோம், காடு மேல கடந்து எல்லை காலம் செய்கிறோம், நீதி வீட்டு மனை கொடுக்குகிறோம், ஊர் ஊரா அலைகிறோம், மாற்றுத்துறை நிலம் எடுக்க மாடு போல உழைக்கிறோம். எல்லாத்தையும் மறந்துவிட்டு என்ன வேலை செஞ்சேன்னு ஏகத்தாளம் பேசுற, ஓபிடி கணக்கு மட்டும் நீட்டி நீட்டி கேட்கிற. நியாயமா நியாயமா? இந்த முறை நியாயமா? இவரு யாரும் அளந்து முடிச்சு 40 ஆண்டு ஆக போகுது. நவீன நிலாவை கேட்டு காலம் கடந்து போகுது. கொண்டு வா கொண்டு வா, மறுநிலாவை கொண்டு வா. வழங்கிடுக வழங்கிடுக. எந்த பணியில் பணிபுரியும் கள பணியாளர்களுக்கு மனைப்படி அளவுப்படி வழங்கிடுக வழங்கிடுக. போக்கிடுக போக்கிடுக. துணை ஆய்வாளர்களின் ஊதிய முரண்பாட்டை போக்கிடுக. நீதிமன்ற பயிற்சி கொடு, பயிற்சி கொடு, பயிற்சி கொடு. நிர்வாக பயிற்சி கொடு. திரும்ப கொடு, திரும்ப கொடு. தரம் இறக்கப்பட்ட குறுவட்டார பதவிகளை திரும்ப கொடு, திரும்ப கொடு. கைவிடுக கைவிடுக. தள்ளுபடி மனு எடுத்து ஆய்வு நடத்தும் போக்கினை கைவிடுக கைவிடுக. நாளும் கிழமை நந்தோர்க்கில்லை, ஞாயிற்றுக்கிழமை சர்வேருக்கில்லை. உறுதி செய், உறுதி செய். சனி ஞாயிறு விடுமுறைகளை உறுதி செய், உறுதி செய். வழங்கிடுக வழங்கிடுக. நில அளவு நடைமுறை நூலை வழங்கிடுக வழங்கிடுக. மலை மலையா மனு குவிது, வேலை பார்க்க நேரம் இல்ல, வேதனையில் வாடுகிறோம். பட்டா எத்தனை போயிட்டுன்னு வாரத்துல 4 நாள் உந்த வச்சு கேட்கிற. தவித்திடுக தவித்திடு, ஆய்வு கூட்டம் தவித்திடு. வழங்கிடுக வழங்கிடு. அடுத்து கூட வேலை பார்க்கும் ஒப்பந்த சர்வேருக்கு அரசு வேலை வழங்கிடு.
டிஎன்எஸ் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும்.
நாம் இங்கே கூடியிருக்கின்ற காரணத்தை அனைவரும் அறிந்து கொண்டுதான் தரமிறக்கப்பட்ட குறுவட்டளவர் பதவியினை தரம் உயர்த்துவதற்கான கோப்பின் மீது ஒப்புதல் வழங்க வேண்டி தமிழ்நாடு அரசு நிதித்துறை செயலர் அவர்களின் கவனத்தை ஈர்த்திடும் வகையிலும் நிலளவை பதிவேடுகள் துறையில் உள்ள நிலுவை கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்று மாலை நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தோழர்களே, நம்முடைய துறை ஏறத்தாழ 150 ஆண்டு கால பழமையான துறை, பெருமை மிகுந்த துறை. இத்தகைய துறை, இந்த துறையில் ஏறத்தாழ 30 அல்லது 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, சுமார் 30-40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நில உடைமை பதிவுகளை நாம் மேம்படுத்திக் கொண்டே வருகிறோம். அதற்கான திட்டங்களை அரசு அறிவிக்கும் பொழுது கடைசியாக 1982 நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தின் பொழுது கடைசியாக நம்முடைய பதிவுகள் மேம்படுத்தப்பட்டது. அந்த சமயத்தில் ஏறத்தாழ 10,000 பணியாளர்களை தொகுப்பூதியத்தில் அரசு அமர்த்தியது. பின்னர் படிப்படியாக அவர்களை நிரந்தரப்படுத்தியது. அதன் பின்னர் நில உடைமை மேம்பாட்டு திட்டம் முடிவடைந்த பின்னர் அவர்களை அரசு உபரி பணியிடங்களாக அறிவித்து பணி நிரவல் அடிப்படையில் மற்ற துறைகளுக்கு பணியமர்த்தியது. அதன் பின்னர் ஏறத்தாழ ஒரு 20-25 ஆண்டு காலம் எந்தவித புதிய நியமனமும் நம்முடைய நில அளவை துறையில் மேற்கொள்ளப்படவில்லை. கிட்டத்தட்ட 2013 வரையில் பார்த்தோம்னா 292 நில அளவர் காலி பணியிடமும் 702 குறுவட்ட அளவர் காலி பணியிடமும் 800க்கும் மேற்பட்ட சார் ஆய்வாளர் பணியிடமும் காலியாக இருந்தது 2013 வரையில். ஸோ நம்ம TNPSC மூலமாக முதல் நிலையில் நிரப்பக்கூடியது நில அளவர் பதவி மட்டுமே. நில அளவர் பதவி என்பது வெறும் 292 மட்டும்தான் காலி. ஆனால் உயர் பதவிகளான பணி ப்ரொமோஷனில் போகக்கூடிய பதவிகளான குறுவட்ட அளவர், சார் ஆய்வாளர் பணியிடங்கள் பார்த்தோம்னா 1500க்கும் மேற்பட்ட அளவில் இருந்தது. ஸோ பணி பளு காரணம், அது சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக அந்த போஸ்டிங்கெல்லாம் சீக்கிரம் நிரப்பணும். ஆனால் முதல் பணி நில அளவர் போஸ்டிங்கிறது வெறும் 300 தான். அந்த போஸ்டிங் அடுத்தடுத்த ப்ரொமோஷனில் போய் மேலே இருக்கக்கூடிய ப்ரொமோஷன் போஸ்டிங் ஃபில் ஆகணும்னா கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் தேவைப்படுது. அதனால ஒரு முறை மட்டும் அந்த குறுவட்ட அளவர் பணியிடங்களை 702 குறுவட்ட அளவர் பணியிடங்களை தரம் இறக்கி நில அளவர்களாக தரம் இறக்கி 2014 அரசு ஆணை பிறப்பித்தது.
அந்த ஆணையின் அடிப்படையில் ஏறத்தாழ 702 ப்ளஸ் ஏற்கனவே நில அளவர்களாக இருந்த 292 சேர்ந்து 994 போஸ்டிங் டிஎன்பிஎஸ்சிக்கு ஒப்படைக்கப்பட்டு புதிய நில அளவர்கள் நியமனத்திற்கு வழிவகை ஏற்படுத்தப்பட்டது. ஸோ அதன் பின்பு தான் அதிக அளவிலான நில அளவர்கள் நில அளவைத்துறைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இவர்கள் அனைவரும் 2 ஆண்டுகால தகுதிகான் பருவம் முடித்து துறை தேர்வில் தேர்ச்சி பெற்ற பின்னர் அவர்கள் மீண்டும் குறுவட்ட அலுவலர்களாக பணியமர்த்தப்பட வேண்டும். அப்படி குறுவட்ட அலுவலர்களாக பணியமர்த்தப்படும் செய்யப்படும் பட்சத்தில் அவர்களுக்கு ஒரு முறை தரம் இறக்கப்பட்ட பதவியை மீண்டும் குறுவட்ட அலுவலராக அரசு கொடுக்க வேண்டும். ஆனால் அரசாங்கம் கொடுக்கவில்லை. 2016இல் 145 போஸ்டிங் மட்டும் குறுவட்ட அலுவலராக அப்கிரேட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 2019ல ஒரு 55 போஸ்டிங் அப்கிரேட் பண்ணி கொடுத்தாங்க. மொத்தமே 200 போஸ்டிங் மட்டும்தான் குறுவட்ட அலுவலராக அப்கிரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய 502 போஸ்டிங் இன்னுமே அப்கிரேட் பண்ணி நமக்கு கொடுக்கல. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் தகுதி வாய்ந்த நபர்கள் இன்னமும் நில அளவர்களாகவே தொடர்ந்து 3 ஆண்டுகளுக்கு மேல துறை தேர்வில் தேர்ச்சி அடைந்து தகுதிகான் பருவம் முடிந்தும் இன்னும் நில அளவராகவே பணியாற்றக்கூடிய சூழல் நடக்குது. இப்படி இருக்க பட்சத்தில் கடந்த 2023-24 வருஷத்துல அகாடமிக் இயர்ல புதிதாக ப்ரொமோஷன் கொடுக்கணும். அதுக்காக நமது துறையால 116 போஸ்டிங் முன்மொழியப்பட்டிருக்கு நம்மளுடைய துறையோட இயக்குநர்கள் அவர்கள். அதை வருவாய்த்துறை செயலர் அவர்கள் பரிந்துரை செய்து நிதித்துறைக்கு அமைச்சிருக்காங்க. ஆனா இன்றைய தேதி வரையில் கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு வருடமாக நிதித்துறை செயலர் அவர்கள் அந்த கோப்பிற்கு ஒப்புதல் அளிக்காமல் நில அளவைத்துறைக்கு ஊழியர் விரோத போக்கை மேற்கொண்டிருக்கிறார். ஒரு அரசு பணியாளருடைய அடிப்படை உரிமை என்பது அவருடைய ப்ரொமோஷன் என்பது அவருக்கான அடிப்படை உரிமை. அத்தகைய ப்ரொமோஷனுக்கு வழி இல்லாமல் அதை தடுக்கும் விதமாக ஏறத்தாழ ஓராண்டு காலமாக கோப்பில் கையொப்பமிடாமல் நமது துறை வருவாய்த்துறை செயலர் அவர்களும் ஒப்புதல் அளித்த கோப்பின் மீது இன்னமும் கையொப்பமிடாமல் காலம் தாழ்த்தி வருகிறார். இது இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் வழியாக அவருக்கு கவனத்தை ஈர்க்கும் விதமாக இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைய நிலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது.
டிபார்ட்மெண்ட்லயும் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, எல்லாம் ஆன்லைன் மீட்டிங், வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாரத்தின் 5 நாட்களிலுமே வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் தான். இப்ப உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு கமிஷனர் நடத்தினாருன்னா அடுத்த நாளைக்கு டைரக்டர் நடத்துவாரு, அடுத்த நாளைக்கு வந்து உங்க ஆர்டிடி நடத்துவாரு, அடுத்த நாளைக்கு உங்க டிடி நடத்துவாரு, அடுத்த நாளைக்கு உங்க ஏடி நடத்துவாங்க, அடுத்தது பிற்க அளவுல நடத்துவாங்க. அது உங்களுக்குள்ளாரே ஒரு கூட்டம் நடத்திங்கன்னா இதுக்கே வந்து நமக்கு 7 நாள் தேவைப்படும். அதே மாதிரிதான் எங்க டிபார்ட்மெண்ட்லயும் திங்கக்கிழமை ஒருத்தர் நடத்துவார் ஹெச்ஓடி சென்னையில இருந்து, செவ்வாய்க்கிழமை அதுக்கு கீழே இருக்கிறவங்க நடத்துவாங்க, புதன்கிழமையில வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல இருக்கிறவங்க நடத்துவாங்க, வியாழக்கிழமையில சர்க்கிள் லெவல்ல இருக்கிறவங்க நடத்துவாங்க, வெள்ளிக்கிழமையில பாத்தீங்கன்னா அதுக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் இருக்கும். அப்ப வாரத்தின் 5 நாட்களிலுமே நம்ம வந்து காணொலி கூட்டங்கள் நடத்திட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னா அடுத்த வாரம் கூட்டம் நடத்துறதுக்கு ஏதாவது ப்ராக்ரஸ் இருந்தா தானே நம்ம கூட்டம் நடத்த முடியும். இங்க ப்ராக்ரஸ் எதுவுமே இருக்காது. திரும்ப அதே வந்து பர்டிகுலர்ஸ் அதே ப்ராக்ரஸ் இல்லைன்னா என்ன பண்றாங்கன்னா இப்ப டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஏதாவது நமக்கு வந்து நீங்க கொடுத்த மாதிரி இந்த ஆன்லைன் பெட்டிஷன்ஸ் இருக்கா, இல்ல பட்டா டிரான்ஸ்ஃபர்ல ஏதாவது ப்ராக்ரஸ் காட்டணுமா அப்படின்றத வந்து இண்டிவிஜுவலுக்கு வந்து குறியீடுகள் நிர்ணயம் செய்து தரக்கூடிய வேலையை இன்னைக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. அவங்க ஓரளவுக்கு பழகிக்கிட்டாங்க. எல்லாமே அந்த ஹைரார்கில இருக்கிறவங்க எல்லாம் அதுக்கு கீழே இருக்கிற கேடர் வரைக்கும் மீட்டிங் நடத்தி முடிச்சுட்டே வரும்பொழுது நமக்கு ஒரு கேப்பே கிடைக்காது. எதுவுமே ஒர்க் பண்றதுக்கான ஸ்பேஸே கொடுக்காம ஒவ்வொரு வாரமும் வந்து நமக்கு ப்ராக்ரஸ் மீட்டிங் நடத்திட்டே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நெட் ரிசல்ட்ல ப்ராக்ரஸ்ல ஜீரோன்னு வரும்போது என்ன பண்றாங்கன்னா அடுத்த கட்டமா வந்து கீழே ஃபீல்டு லெவல் ஒர்க்கர் வரைக்கும் என்ன செய்யறாங்கன்னா குறியீடுகள் நிர்ணயம் செய்யக்கூடிய வேலையை வந்து இப்ப லேட்டஸ்டா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து நில அளவை ஒன்றிப்புக்கு மட்டும் சார்ந்த விஷயமாக நம்ம பார்க்க கூடாது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு துறைகளிலுமே இதே வேலையை தான் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி பணிச்சுமையை வந்து இந்த அரசாங்கம் வந்து ரொம்ப மாடர்னா டெக்னிக்கா வந்து முன்னாடி என்ன சொன்னாங்க, 12 மணி நேரம் வேலை நேரம் அப்படின்றத கொண்டு வந்ததுக்கு எகைன்ஸ்டா நம்ம வந்து தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் இமீடியட்டா ரியாக்ட் பண்ணி களத்துல இறங்கி போராட்டம் நடத்தணும். ஆனா இன்னைக்கு நம்மளையே அறியாம இன்னைக்கு 12 மணி நேர வேலையை வந்து தொடர்ந்து நம்ம களத்துல செஞ்சுட்டே தான் இருக்கிறோம். அதாவது 24x7 அப்படின்ற வேலையை இன்றைக்கு அனைத்து அரசு துறைகளும் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே தான் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்மளுடைய வாழ்வாதார கோரிக்கைகளுக்காக போராட கூட யோசிக்க விடாம தொடர்ந்து இந்த அரசாங்கம் நம்ம கிட்ட ஒவ்வொரு துறை வாரியா இந்த வேலையை வந்து செஞ்சுட்டே தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு மட்டுமானதா மட்டும் இல்லாம நீங்க வந்து பொதுவா எல்லாருக்குமானதுதான் அப்படின்றத வந்து இந்த போராட்டத்தின் வாயிலாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை ஒரு பக்கம் வந்து அதிகரிச்சுட்டு போயிட்டே இருக்குது. ஒவ்வொரு முறையும் வந்து அரசு துறையிலிருந்து வயது முதிர்வின் காரணமாக ஓய்வு பெற்று செல்லக்கூடிய அரசு ஊழியர்கள் ஒரு பக்கம் இருந்துட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து காலி பணியிடங்கள் இன்க்ரீஸ் ஆயிட்டு போயிட்டே இருக்குது. பட் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு வரும்பொழுது துறை சங்கங்களுக்கு எல்லாமே எப்படி வருதுன்னா அவுட் சோர்சிங்ல கன்சால்டேட்ல கூட இப்ப வரது கிடையாது. எல்லாமே வெளிக்கொணர்வு முகமை அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து போட்டுட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்துடுறாங்க. டி கிரேட் போஸ்ட் எல்லாமே வந்து ஒரு 3 ஆண்டுகளாக தொடர்ந்து டி கிரேட்ல இருக்கக்கூடிய எல்லா போஸ்ட்டுமே வந்து இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவுட் சோர்சிங்ல கொண்டு வந்துட்டாங்க. அடுத்தது CBA மட்டும்தான் இருக்கிறாங்க. அதுவும் ஏ கூட சர்வே டிபார்ட்மெண்ட்ல கொண்டு வந்து டிசி வரைக்குமே வந்து இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, கன்சால்டேட் பேல அவுட் சோர்சிங்ல கொண்டு வந்து செய்யக்கூடிய வேலையை வந்து செஞ்சிருக்காங்க. நீங்க இந்த மாதிரி போராட்டங்கள் மட்டும்தான் வந்து இதுக்கான தீர்வு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கட்டாயம் இந்த போராட்டங்கள் மாவட்ட அளவில் நடக்கக்கூடிய போராட்டங்கள் இதற்கான தீர்வாக மட்டும் அமையாது. அப்படின்ற அடிப்படையில நீங்க தொடர்ந்து உங்களுடைய உரிமைக்கான போராட்டங்களும் பதவி உயர்வுக்கான போராட்டங்களும் ஏற்கனவே வந்து ரிவர்ஷன் போட்ட போஸ்ட் எல்லாத்தையும் வந்து மீண்டும் வந்து பதவி உயர்வு மூலமா நிரப்பணும் அப்படின்றதுக்காக மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய போராட்டங்களோட மட்டும் நம்ம இந்த இதை நிறுத்தி கொள்ளாமல் தொடர்ந்து மாநில அளவில் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த போராட்டங்களை நடத்தி நில அளவு ஒன்றிப்பின் சார்பாக இழந்த கோரிக்கைகளை மீண்டும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன்.
அதனால எங்க துறையில் என்ன பண்ண 2 நாள் விடுப்பு விட்டாங்க.
இன்னைக்கு நாளைக்கு ஒட்டுமொத்த தற்செயல் விடுப்பு. ஊழியர் மத்தியில் போய் சொன்ன உடனே, அப்பா நீ சொன்ன ரொம்ப சந்தோஷமா போச்சுப்பா, நாங்க நாளைக்கு இருந்து 2 நாளைக்கு ஆபீஸ்க்கே வரல அப்படின்னு இன்னைக்கு ஆபீஸே காலி. போய் ஒரு ரவுண்ட் அடிச்சு போய் நாளைக்கு சிஎல் போடுங்க, நாளை கழிச்சு சிஎல் போடுங்கன்னு சொன்னாங்க. ஆபீஸே இழுத்து முடிட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு டார்ச்சரா இருக்கு. அப்ப நம்ம துறையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நில அளவை துறையில உண்மையிலேயே ரொம்ப சிரமப்படுறாங்க. எந்த நேரத்துல எந்த குண்டை போடுவானா தெரியாது. எங்கேயோ ஒரு இடத்துல ஃபீல்டுல அளந்துகிட்டு இருப்பாரு. திடீர்னு தாசில்தார் போன் பண்ணி, அப்பா அந்த அங்க ஒரு கோர்ட்டு கேஸ் சமாச்சாரம் ஒண்ணு, அந்த பிடிஓலாம் வந்திருக்கிறாங்க, ஆர்டிஓ வராங்களாம், டிஆர்ஓ வராங்களாம், உடனே அப்படியே விட்டு ஓடி வரணும். ஆமாவா இல்லையா? எனக்கு தெரியும். அது பாலக்கோட்லேயே நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதுதான். அத்திமுட்டின்னு ஒரு இடம், அந்த இடத்த சர்வே பண்ணி ஆக்கிரமிப்பை கிளியர் பண்ணி முடிக்கக்குள்ள ஏறத்தாழ படாத பாடுபட்டோம். எங்க நம்ம சர்வேயர், நம்ம மொத்த வருவாய்த்துறை டீமு, நம்ம ஊரவளர்ச்சித்துறை டீம் எல்லாம் போய் ரொம்ப சிரமப்பட்டு அந்த ஆக்கிரமிப்பை வந்து கிளியர் பண்ணி கொடுத்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம மாநில துணைத்தலைவர் சொன்னது மாதிரி பெட்டிஷன் வாங்குறதுக்கே தனியா ஒரு டிபார்ட்மெண்ட்டே உருவாக்கிட்டாங்க. இன்னைக்கு அதை மானிட்டர் பண்றதுக்கே மேல உட்காந்துக்கின்னு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு கம்ப்யூட்டர் வர போட்டு வச்சுட்டாங்க. அங்கிருந்தே டைரக்டா போன் அடிக்கிறான். யாருக்கு? பெட்டிஷன் தர்றதுக்கே டைரக்டா போன் போட்டு என்ன வந்தாங்களா, செஞ்சாங்களா, அளந்தாங்களா, பார்த்தாங்களா, இதெல்லாம் கேட்கறாங்க. திடீர்னு இதுல வேற சிஎம் வேற போய் உட்காந்து டெஸ்ட். இதெல்லாம் சரிதான், எல்லாம் கரெக்டு. இதை செயல்படுத்துறதுக்கு ஆள் வேணும்ல. ஒரே ஆட்டில் எத்தனை மூட்டை ஏத்துவ நீ? மூட்டையில அடி மூட்டையா இருக்கிற வரிசையா ஒரு ஆள் ஒரு மூட்டை சுமக்கலாம். ஒரு ஆள் மேல 100 மூட்டையை தூக்கி வச்சேன்னா எப்படி சுமந்துட்டு போவாங்க? இதை தான் நம்ம கேட்கிறோம். இப்ப ரொம்ப ஒரு மன உளைச்சல்ல வேலை பார்க்குற இந்த துறையில இருக்கக்கூடிய அந்த பணியிடங்களை மேம்படுத்தப்பட்ட பணியிடங்களா உங்க நிலத்துறையிலையும் கையெழுத்து போட்டாங்களாம், வருவாய்த்துறையிலையும் கையெழுத்து போட்டாங்களாம். நீதித்துறையில நீ வச்சு என்ன பண்ண போற? சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்காத மாதிரி இவர் வச்சுட்டு என்ன பண்ண போறாரு? உடனடியாக அதை கையெழுத்து போட்டு அதை சாங்ஷன் பண்ணிட்டு போக வேண்டியதானே. எவ்வளவு பணி சுமைக்கு மத்தியில் அவங்க பணியாற்றுறாங்க அப்படின்றத உணர்ந்து அரசாங்கம் உடனடியாக அதை சாங்ஷன் பண்ணணும். இது செய்ய முடியாதா? கண்டிப்பா முடியும். இதுக்குன்னா நிதி கோடிக்கணக்கில் ஆக போகுது, செலவாக போகுது, ஒரு இதுவும் கிடையாது. அவங்க கேட்கிற கோரிக்கை நியாயமானது, நிறைவேற்றணும்.
இப்போ இந்த கால நேரத்துல 116 போஸ்ட் அப்கிரேட் பண்ணல அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கான வஞ்சிக்கப்பட்ட பணி மட்டும் அல்ல, அதை சார்ந்து அவங்க அப்கிரேட் ஆனாதான் தொடர்ச்சியான பணி இடங்கள் ஏற்படும் அப்படின்றத அப்படியே பெண்டிங்கா இருக்கு. அப்படின்றதுனால இன்னைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம இயக்குனர் அலுவலகத்துல மாநில மையம் முகாமிட்டு மாநில பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட பல பேர் வந்து அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆர்டருக்காக இன்னைக்கு இயக்குனர் வந்து கூப்பிட்டுருக்காங்க, நீங்க போராட்டம் பண்ணக்கூடாது இல்ல அது அப்படின்னுட்டு. ஆனா இருந்தாலும் நமக்கு சரியான முடிவுகள் தெரிவிக்காததுனால நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்னுமே மாநில பொறுப்பாளர்கள் வந்து சென்னையில தான் தங்கி இதுக்கான முன்னேற்பாடு பணிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால மாநில தலைவர் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் அவங்களுக்கு இந்த சமயத்துல நம்ம எல்லாரும் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.